போஸ் இப்படி ஒரு விஷயத்த செஞ்சான்னு சொல்லி யார்கிட்டையும் சொல்லிடாதாமான்னு சொல்லி இங்கே வந்துட்டு ரொம்ப மன்னிப்பு கேட்குறாங்க ஈஸ்வரி, ஈஸ்வரியோட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மன்னிப்பு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாட்டியும் அங்கே இருக்கிற அங்கே சேதுவோட அம்மாவும் சரி ரெண்டு பேருமே இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் யார்கிட்டையும் சொல்ல வேணாமா தமிழ், இது வீட்டுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்துட்டு அமைதியாக இருக்க வச்சிடறாங்க. இதனால் இங்கே வந்து தமிழ்ச்செல்வியும் அமைதியாக இருக்க, இன்னொரு பக்கம் சேதுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன்னா மொத்த பொறுப்பையும் போஸ்கிட்ட தூக்கி கொடுத்துட்டாரே நம்ம அப்பா அப்படின்னு நினச்சி அந்த கவலையில் இங்கே போஸ் வந்துட்டு கருப்பண்ணன்ட்ட புலம்பிகிட்டு இருக்காரு. இதை கேட்ட தமிழ்ச்செல்வி நேராக போஸை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இப்போ மாமா உன்னைய கீழே கூப்பிடுவார். கீழே போனா நீ என்ன சொல்லணும் தெரியுமா, நான் சொல்கிறத தான் நீ சொல்லணும் அப்படின்ற மாதிரி மிரட்ட, ஏய் என்னடி மிரட்டுற அப்படின்னு கேட்குறாங்க. நான் மிரட்டலையே, நான் என்ன நடக்கணுன்றதை நான் சொல்கிறேன், கேட்டுக்கிட்டா உங்களுக்கு நல்லது, கேட்கலன்னா எனக்கு தான் அப்புறன்ற மாதிரி சொல்ல மிரட்டுறாங்க இங்கே தமிழ்ச்செல்வியும். இதை கேட்ட ஈஸ்வரியும் ஈஸ்வரியோட பொண்ணும் அப்படி அதிர்ந்து போய் நிற்க, என்ன சொல்லணும் தெரியுமா, இப்போ மாமா உனக்குன்னு நிறைய பொறுப்பெல்லாம் கொடுப்பாரு, ஆனால் நீ அதையெல்லாம் ஏற்றுக்கவே கூடாது, இந்த பொறுப்பெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு வேணாம் பெரியப்பா, நான் இப்போ வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட கிரிக்கெட் விளையாட போகணும், படம் பார்க்க போகணும் அப்படி இப்படின்னு நீ சொல்லுற, சொல்லணும், சொல்லலை அந்த இடத்துல நானும் இருப்பேன், அப்புறம் சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் நான் சொல்லிடுவேன். இங்கே வந்து தமிழ்ச்செல்வி மிரட்ட அப்படியே பயந்து போய் நிற்கிறாங்க. என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி அங்கே நிற்கிறாங்க. சே அந்த போஸோட அக்காவும் கேட்குறாங்க. அதுக்கு இங்கே தான் ஈஸ்வரியும் கொஞ்சம் பொறுமையாக இருடி, பொறுமையாக போகிறதான் இப்போதைக்கு நமக்கு நல்லது, ஒரு வகையில் பொறுப்பு வந்துடுச்சே நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனால் கடைசியில் இவன் பண்ண வேலையால் அந்த பொறுப்பெல்லாம் இப்போ இந்த தமிழ்ச்செல்வி எப்படி தட்டி பறிக்கிறா பாரு அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. கீழே போஸு ஈஸ்வரி எல்லாமே போக ராஜாங்கம் ஒவ்வொரு விஷயத்தையும் இங்கே வந்து போஸ் கிட்ட சொல்ல அங்கே நின்று சேதுக்கு ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் போஸ் எப்படி பார்த்துப்பான், அவனுக்கு இதெல்லாம் என்ன தெரியும், அவனே ஒரு குடிகார பையன், அவன்கிட்ட போய் எப்படி இவனால் இவங்களால பொறுப்பு கொடுக்க முடியுதுன்னு இங்கே தன்னுடைய அப்பா மேலே கோவத்திலையும் சங்கட்டத்திலையும் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ இங்கே போஸ் வந்து தமிழ்ச்செல்வியை பார்க்குறாங்க. சொல்லு அப்படின்னு இங்கே கண்ணை காட்ட அப்படியே முறைச்சபடி நின்றுட்டே இருக்காங்க தமிழ்ச்செல்வியும். இங்கே போஸ் வந்துட்டு அது இல்லை பெரியப்பா, எனக்கு இன்னைக்கு முக்கியமான வேலை இருக்குது, என்னால் இதெல்லாம் பார்த்துக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதை விட வேற என்னடா உனக்கு முக்கியமான வேலைன்னு எங்கள் போஸோட அப்பாவும் கேட்க ராஜாங்கம் உடனே சொல்லுடா என்ன வேலை அப்படின்னு கேட்குறாங்க. அது இல்லை பெரியப்பா, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து படத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டேன், அது மட்டும் இல்லாமல் கிரிக்கெட் வேற விளையாட போகணும் அப்படி இப்படின்னு சொல்ல, உனக்கு நான் கொடுக்குற கொடுக்குற இந்த பொறுப்பை விட உனக்கு இந்த படம் பார்க்க போகிறதும் கிரிக்கெட் விளையாடுறதும் பெரிய வேலையாக தெரியலன்னு ராஜாங்கம் கோவப்பட, இதுக்கு இங்கே என்னென்ன போஸ் வந்துட்டு அப்படியே முறைச்சு பார்த்தபடி நிற்கிறாங்க. எங்கள் தமிழ்ச்செல்வி சிரிச்சுக்கிட்டே இருக்க அங்கே நிற்கிற ஈஸ்வரியும் வந்துட்டு ரொம்ப கடுப்பில் நின்றுட்டு இருக்காங்க கோவத்தில் தமிழ்ச்செல்வி மேலே. அப்போ இங்கே உடனே போஸ் சொல்கிறதை கேட்டு ராஜாங்கம் கோவப்பட்டு கிளம்பி நின்று, என்னடா உனக்கு இவ்வளோ பெரிய பொறுப்பை நான் தேடி வந்து கொடுக்குறேன், நீ இதெல்லாம் வேண்டாம், நான் எப்போதும் போல தான் இருப்பேன்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்க, இங்கே அவங்க அப்பா வேற நாலு அறைய விடுறாங்க. அதையெல்லாம் வாங்கிக்கிட்டு போஸ் அப்படியே நிற்க, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி என்னால் இதை இன்னைக்கு செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போக, ஐயோ மாமா நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவன் ஏதோ நேற்றுலேருந்து சரியில்லை, உடம்பு கிடம்பு முடியலையோ என்னமோ, சேதுவே பார்த்துக்கட்டும், சேதுவே அந்த பொறுப்பை எடுத்து பார்த்துக்கட்டுமேனு ஈஸ்வரி வாயாலேயே சொல்ல வைக்கிறாங்க தமிழ்ச்செல்வியும். இதனால் எங்கள் ராஜாங்கத்துக்கு எதுவுமே சொல்ல முடியலை. சேதுவோட அம்மா வேற எங்கள் சேது இதெல்லாம் பார்த்துட்டு போட்டுங்க, சேது பொறுப்பாக இருந்து எல்லாத்தையுமே பார்த்துப்பான்னு சொல்லி எங்கள் சேதுவுக்கு சப்போர்ட்டாக தான் அவங்க அம்மாவும் பேசுகிறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் சரி சரின்ற மாதிரி அவங்க அப்பா தலையாட்டிட்டு போக எங்கள் சேதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. சேதுவோட முகத்தில் எங்கள் வந்து தமிழ்ச்செல்வி சந்தோஷத்தை பார்த்ததும் ரொம்பவே வந்து அவங்களுக்கு பயங்கர ஹாப்பியாகிடுது. அதோட வெளியில் போக எங்கள் அப்பத்தாவும் எங்கள் சேதுவோட அம்மாவும் பின்னாடியே வராங்க. இதெல்லாம் உன் வேலை தானடி அப்படின்னு கேட்க, இல்லையே அப்பத்தா நான் என்ன தப்பா தப்பண்ணேன்னு சொல்லும்போது, இல்லை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரையும் ஈஸ்வரி எங்ககிட்ட வேற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தான், ஏன் இந்த போசு கூட அந்த ஒரு எண்ணத்துல தான் இருந்துகிட்டு இருந்தான், திடீர்னு அவன் இப்படியெல்லாம் பேசுகிற ஆளே கிடையாது, நீ மேலே மாடிக்கு போனதும் அவங்கக்கிட்ட என்ன பேசியிருப்பன்றதும் என்னாலேயே நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது, அது கூட புரிஞ்சதுக்காத அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லடின்னு எங்கள் பாட்டி வேற சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட எங்கள் தமிழ்ச்செல்வியும் கரெக்டாக கண்டுபிடிச்சியே பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்க, இதுக்கப்புறமும் நீங்கள் தான் இருக்கணுமாடி, வாடி உள்ளே போகலாம் அப்படின்னு கூப்பிட, இல்லை அப்பத்தா அவங்களாம் எப்போ மனசு மாதிரி என்னை உள்ளே கூப்பிட்றாங்களோ அன்னைக்கு நான் உள்ளே வந்துக்கிறேன், அது வரைக்கும் நான் இங்கேயே இருக்கேன் அப்பத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் எங்கள் அப்பத்தாவும் சரி சேதுவோட அம்மாவும் சரி, உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுமா, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரெண்டு பேருமே உள்ளே போக பயங்கர வெறியில இருந்துட்டு இருக்காங்க. இங்கே ஈஸ்வரி மேலே மாடியில் என்ன இப்படி ஆயிடுச்சேன்னு நினச்சி ரொம்ப டென்ஷனில் இருக்கேன். இந்த விஷயம் சாவித்திரிக்கோ தாமரைக்கோ தெரியாது, தெரிஞ்சா அவளுங்க இன்னமும் நம்மளை அசிங்கப்படுத்துவாளுங்க, எதுக்கு இந்த விஷயத்தை அவங்களுங்க கிட்ட சொல்லிட்டுன்னு யோசனையிலே இருந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே சாவித்திரி வராங்க. என்ன தாச்சி என்ன இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு, உங்கள் பையனுக்கே எங்கள் அண்ணன் பொறுப்பை கொடுத்தாரு, ஆனால் அவன் என்னடானா இப்படி ஊதாரித்தனமாக சுற்றிட்டு இருக்கான், நீங்களாவது எடுத்து சொல்லி புரிய வைக்கலாம்ல அப்படின்னு சாவித்திரி சொல்ல, அதுக்கு தாமரையும் சொல்கிறாங்க, ஆமாம்மா அவன்கிட்ட புரிய வச்சுட்டாலும் அப்படியே புரிஞ்சுக்கிற ஆளு பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கலாய்க்கிற மாதிரி பேச, இப்போவே இவளுங்க இப்படி பேசுகிறாளுங்க, உண்மை தெரிஞ்சிடுச்சுன்னா அப்புறம் நம்மளை நிற்க வச்சு அசிங்கப்படுத்துவாளுங்க, இதெல்லாம் தேவையா, சரி சரி இதை பற்றி பேசி என்ன ஆக போகுது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் த ஈஸ்வரி வந்து ஏதேதோ பேசி சமாளித்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கு பிறகு அங்கே கீழே நிற்கிற தமிழ்ச்செல்வி தனக்கான சமையல் வேலையை பார்த்துட்டு இருக்க கருப்பண்ண வராரு. கருப்பண்ண வந்து எங்கள் தமிழ்ச்செல்விகிட்ட கேட்குறாரு, என்னம்மா என்ன சமையல் அப்படின்னு கேட்கும்போது அது வந்து என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்ச்செல்வி நீ பண்ண வேலை யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா, எல்லாமே எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, என்னென்ன நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை காலையில் நானும் இங்கே சேதுவும் பேசிக்கிட்டு இருந்ததை நீ கேட்டதை நானும் வந்துட்டு பார்த்தேன், சரி ஏதோ என்ன விஷயம்னு எனக்கு சரியாக தெரியல, ஆனால் இங்கே எப்படி அது நடந்துச்சுன்னு தான் எனக்கு புரியலை, சேது கவலைப்பட்டதும் அதை நீ கேட்டதுக்கு பிறகு அப்படியே நல்ல விதமாக அவனுக்கு மாறினதும் இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நான் என்னென்ன பண்ணேன்னா நான் எதுவுமே பண்ணலையேன்னு சொல்லும்போது, இல்லை எல்லா விஷயத்தையும் நானும் அப்பத்தா மூலமாக கேள்விப்பட்டேன், அப்பத்தா என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுச்சு, இந்த விஷயம் வந்துட்டு சேதுவுக்கும் தெரியக்கூடாது, ஏன்னா தமிழுக்கு நீ தான் நைட்டு காவலனாக இருக்கணும்னு சொல்லிச்சு, அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணன் அப்படின்னு வந்து இலக்க உடனே சொல்கிறாங்க எங்கள் கருப்பண்ண, நான் உன்னுடைய சொந்த அண்ணன் மாதிரிம்மா, நான் உன்னை நைட்டு எங்கள் வாசலில் காவலுக்கு வந்து நான் படுத்துக்கிறேன்னு சொல்கிறப்போ அதெல்லாம் ஒன்று வேணாண்ணே, நீங்கள் எதுக்குண்ணே எனக்காக கஷ்டப்பட்டுட்டுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, எங்கள் அப்பத்தா சொல்லும்போது அதை நான் கேட்டு தான் ஆகணும், அது மட்டும் இல்லாமல் நீ என்னுடைய தங்கச்சி, இந்த போஸ் இப்படியெல்லாம் செய்வான்னு நினச்சி கூட பார்க்கலமா, அதை பற்றி நீ எதுக்கும் கவலைப்படாத, இதை பற்றி யோசிக்காதம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் தமிழ்ச்செல்வியும் இல்லை அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விதமாக பேசிக்கிட்டு இருக்க. இப்போ சேதுக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம், ஏன்னா வீட்டில் இருக்கவங்க யாரும் தெரிய வேண்டாம்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை இதை தெரியப்படுத்தணும்னு நினச்சேன்னா நான் எப்போவோ சொல்லியிருப்பேன், ஏன்னா எனக்கு அவன் மேலே அவ்வளோ கோவம் வருதுமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இனிமேல் அவன் என்கிட்ட வாழே ஆட்ட மாட்டானா, ஒருவேளை ஆட்டினாலும் அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ்ச்செல்வியும் பேசிக்கிட்டு இருக்க. மேலே மாடியில் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்க ஈஸ்வரிக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. இவளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் ஒரே நாளையில் எல்லாத்தையுமே மாற்றிருப்பான் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப கோவத்தில் இருக்க. ஆமாம்மா, நீ சொல்கிற மாதிரி இந்த தமிழ் சாதாரணப்பட்டவ கிடையாது, ரொம்ப தில்லுமுள்ளு வாய்ந்தவளாக இருக்கா, நம்மளே எப்படி மிரட்டுறா பத்தியாமான்னு சொல்லும்போது அதுக்கு இவனை சொல்லணும், இவன் பண்ண வேலையால் தானே அவகிட்ட இப்போ நம்ம மிரட்டுறா, நம்ம அதை கேட்டு பணிஞ்சு போக வேண்டிய நிலமையில இருக்கோம். இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சால் நாலு பேர் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, எவ்வளோ அசிங்கமாக பேசுவாங்க, இதெல்லாம் நமக்கு தேவையா? கொஞ்ச நாள் மான மரியாதையோட இருக்கோமே நினச்சேன், அது கூட இவனால் கெட்டு போயிடுவேன் நினைக்கும் போது எனக்கு வாழவே பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி சொல்ல, என்னம்மா இப்படியெல்லாம் பேசுகிறேன்னு போசி கேட்க, அதுக்கு இங்கே அவங்க அம்மா ஈஸ்வரியும் பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க போச. இவளை சும்மாவே விடக்கூடாது, இவளை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் ஈஸ்வரி இருந்துகிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி வந்துட்டு ஒரு பிளான் பண்ணுறாங்க, அது போல தான் அடுத்த நாள் நிறைவேற்றணும்னு செய்கிறாங்க. எங்கள் கருப்பண்ணன் தானே இங்கே வழியில் வந்துட்டு படுக்கிறதா சொல்லிட்டு இருந்தாரு, அப்பத்தாவும் சொல்லிட்டு இருந்தது. அதுக்கேற்றது போல் அது நடக்கவே கூடாது, அவனுக்கு ஏதாவது வேலையை கொடுத்து வழியில் அனுப்பி விட்டுறணும்னு நினச்சவங்க இங்கே வந்து டவுனுக்கு போய் நான் சொல்கிற க இதெல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி தாமரை வந்துட்டு அனுப்பிவிட கருப்பண்ணன் வந்துட்டு எப்படியாவது இருட்டுறதுக்குள்ளே வந்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப வேகமாக கார் எடுத்துகிட்டு வெளியில் கிளம்பி போகிறாங்க. இங்கே சேதுக்கிட்டையும் சொல்லிட்டு, சரி மாமா போயிட்டு வா மாமா, ஆனாலும் தமிழ்ச்செல்வியை பார்த்துக்கப்பான்னு சொல்லிட்டு போக, ஏன் அவளுக்கு என்ன, அவள் அங்கே தானே இருந்துட்டு இருக்கா, அவளையெல்லாம் என்னால் பார்த்துக்க முடியாது, அவளையெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு அவளே இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன இருந்தாலும் அந்த புள்ள வாயும் வயிறுமா இருக்குப்பா, உன்னோட பிள்ளைய வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்க, அந்த பிள்ளைய கொஞ்சம் கவனமாவது பார்த்துக்கணுமா இல்லைன்னு சொல்லி கேட்கும். அவன் என் குடும்பத்துக்கு பண்ண துரோகத்துக்கு அவளை இங்கே வெளில விட்டதே தப்புன்னு நினச்சிட்டு இருக்கேன், இதில் வந்து அவளை நான் வேற பார்த்துக்கணுமான்னு இங்கே செய்த திட்டம், அதுக்கு பிறகு உங்ககிட்ட எதுவுமே சொல்ல முடியாது, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு எங்கள் கருப்பண்ண வேகமாக வெளியில கிளம்பி ஓடுறாங்க. அப்பத்தா கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. சரிப்பா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் இருந்துட்டு இருக்காங்க. இங்கே எல்லாருமே கொஞ்சம் தூங்கினதுக்கு பிறகு அப்பத்தாவையும் எப்படியோ தூங்க வச்சுறாங்க. அதுக்கு பிறகு இங்கே ஈஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா, ஈஸ்வரி அனுப்புன ஆள் அங்கே வர இங்கே திரும்ப வந்துட்டு தாமரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே ரொம்பவே சத்தம் போடுறாங்க. என்னாச்சு திரும்ப இன்னைக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே கிளம்பி போக இங்கே த அதாவது என்னதான் இங்கே சேது வந்து தமிழ்ச்செல்வியை திட்டினாலும் சேது வந்து தமிழுக்காக ரொம்ப ஃபீல் பண்ணி அங்கே மாடியில் தூங்காமல் உட்காந்துட்டு படுத்திருந்திருக்காரு. சத்தம் கேட்டதும் கிளம்பி பார்க்குறாரு, இருட்டாக இருக்கு. சரி என்னாச்சுன்னு தெரியலன்னு சேதுவும் கிளம்பி கீழே ஓடி வராங்க. நேரம் பார்த்து இங்கே வந்து ஒரு ஆளை வந்துட்டு பிடிச்சு வச்சிருக்காங்க. அப்போது இவன் யாருன்னே தெரியல, என்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தா அப்படின்னு சொல்லி எங்கள் தமிழ்ச்செல்வி சொல்ல, இவளுக்கு என்ன இதே வேலையாக போச்சு, தினமும் இந்த வீட்டில் வரணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி எதுவும் பிளான் பண்ணுறாளா, நேற்று என் பையன் மேலே பழிய போட்டா, இன்னைக்கு என்னடானா எவனோ ஒருத்தன் வந்துட்டான்னு சொல்லி இவன் மேலே பழிய போடுறான், இதில் எது உண்மை எது பொய்ன்னு கூட தெரியல, இவளை நம்பி போஸ் இருந்த நிலைமைக்கு போஸுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது. காலையில் கிளம்பி அவன் என்ன ஏதுன்னு கேட்குறான், அவனை எல்லாரும் சேர்ந்து அடிச்சாச்சு அப்படின்ற மாதிரி இங்கே அப்படியே பிளேட்டை மாற்றி திருப்பி போடுறாங்க ஈஸ்வரி. அப்போவே இங்கே தமிழ்ச்செல்விக்கு புரிஞ்சிடுது. தமிழ்ச்செல்வியை கேட்குறாங்க, ஏண்டி உனக்கு இதான் வேலையாடி, இந்த வீட்டுக்குள்ளே வரணுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் மாடி நடத்துவேன், உன் நடத்தையவே நீ இப்படி வந்துட்டு நார் அடிக்கிறீ அப்படின்னு சொல்லும்போது தேவையில்லாமல் எதுவும் என்னை பற்றி பேசாதீங்கன்னு எங்கள் தமிழ்ச்செல்வி கோவப்பட அப்பத்தாவுக்கு எதுவுமே புரியலை. அப்பத்தாவோட அங்கே மருமகள் அதான் சேதுவோட அம்மாவுக்கு எதுவுமே புரியலை. சேதுவும் சத்தம் கேட்டு கீழே இறங்கி ஓடி வராங்க. என்னாச்சு அப்பத்தா அப்படின்னு கேட்குறப்போ, இல்லைடா யாரோ வந்துட்டான்னு சொல்லி எங்கள் தமிழ்ச்செல்வி ரொம்பவே சத்தம் போடுறாடா அப்படின்னு சொல்லும்போது, என்ன எங்கே யாரையுமே காணோம் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, எங்கே அவன், நான் தான் கருப்பனை வந்துட்டு நான் இருக்க சொன்னேன், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, எங்கே இன்னும் அவனை காணோன்னு சொல்லும்போது அப்போ தான் வண்டி வருது, இதோ வந்துட்டேன்னு சொல்லிட்டு அங்கே அவளும் வந்து நிற்கிறாரு. என்னாச்சு அப்பத்தான்னு கேட்குறப்போ, இங்கே பாருடா தமிழ் திரும்பவும் பயந்து சத்தம் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நேற்று நடந்த நினப்பில் அப்படியே படுத்து தூங்கியிருப்பான், அதான் கனவாக வந்திருக்குன்னு சொல்லும்போது, இல்லை நான் சொல்கிறேன்ல, நான் சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் தமிழ்ச்செல்வி. அதை பார்த்துட்டு எங்கம்மா வந்தேன்னு சொல்கிறேன் யாரையுமே காணுமே அப்படின்னு அங்கே நிற்கிற அப்பத்தான் அவன் கேட்க, இங்கே உள்ளே வந்துட்டு ஒரு பெட்ஷீட்டை போட்டு மூடி வச்சுருக்காங்க. திறந்து பார்த்தா அவன் கையை வெட்டுப்பட்டு போய் கிடக்கு. கையை வெட்டிட்டேன் அப்பத்தா, கையை வெட்டிட்டேன் அப்படின்னு சொல்லப்போ எங்கள் தமிழ்ச்செல்வியை பார்த்து சீது அப்படியே வாயை பழந்து பார்த்துட்டே இருக்காங்க. என்னடி சொல்கிற, என்னடி பண்ண அப்படின்னு கேட்குறப்போ, என் மேலே கையை வைக்க வேண்டாம், அதான் நான் கையவே வெட்டிட்டேன் அப்படின்னு சொல்ல, அவனுக்கு உயிர் இருக்கப்பத்தா அப்படின்னு கருப்பனை ஓடி போய் பார்க்குறாங்க. நேற்று நடந்த விஷயத்த நினச்சி அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நான் என்னத்தா, நான் என்ன பைத்தியமா பார்த்தா, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இங்கே யார் ஏற்பாடு பண்ண ஆளுன்னு கூடவா தெரியல? அவங்க பையன் பண்ண தப்பை மறைக்கிறதுக்காக என் மேலே பழி போடணுங்கிறதுக்காக தான் இவனை வர வச்சிருக்காங்க. இவன் மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் இவங்கிட்ட உண்மையை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இவன் என்கிட்ட உண்மையை சொல்லிட்டு தான் மயக்கமானான். அவனை இன்னொரு கையை வெட்டிடுவேன்ற பயமுறுத்தினால தான் அவன் என்கிட்ட உண்மையை சொன்னான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஈஸ்வரியும் ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. நீங்கள்லாம் எந்த ஜென்மத்துக்கும் திருந்தவே மாட்டீங்க. பெத்த பையனுக்கு சப்போர்ட்டா இப்போ வரைக்கும் என் மேலே பழிய போடணும்னு நினைக்கிறீங்களே, நீங்கள்லாம் என்னைக்குமே திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்ல, இங்கே சேது என்ன அப்பத்தா என்ன நடக்குதுங்கன்னு சொல்லும்போது அப்பத்தாவும் சேதோட அம்மாவும் நேற்று நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்ல, இதை கேட்ட இங்கே சேது ஆடி போகிறாங்க. எங்கே அவன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அருவாளை கையில் எடுக்க, ஐயோ சேது மன்னிச்சிருப்பான், அவன் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாப்பான்னு சொல்லும்போது, அப்போ இன்னைக்கு நீங்கள் பண்ண காரியத்துக்கு என்ன அர்த்தம்? தமிழ் மேலே பழிய போடணுங்கிறதுக்காக எவனை வேணாலும் இங்கே வர சொல்லுவீங்களா? ஒருவேளை உங்களுக்கும் பொண்ணு இருக்குல்ல அப்படின்ற மாதிரி கேட்குறப்போ இங்கே அவளும் வந்துட்டு ரொம்பவே கலங்கி அழுகுறாங்க. எங்கள் ஈஸ்வரி காலை பிடிச்சு அழுகுறாங்க. சேது காலில் பட்டுன்னு விழுந்துடுறாங்க. எழுந்திரிங்க சின்னம்மா, எழுந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எலும்ப வச்சுட்டு, என்ன சின்னம்மா இதெல்லாம், என்ன பழக்கம் இதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சேது மன்னிச்சிருப்பா, இந்த விஷயம் ராஜா மாமாவுக்கு தெரிஞ்சிட வேண்டாம்னு சொல்லிட்டு ரொம்ப பதறி துடிச்சு அழுகுறாங்க. இதே தானடி நேற்று எங்ககிட்ட சொன்னேன், என் பையனை பார்த்துக்கிறேன், அவன் எந்த தப்பும் பண்ண மாட்டான்னு. ஆனால் நீ இன்னைக்கு என்னடி பண்ணிட்டு வந்து நிற்கிற? உன்னால இங்கே தமிழ்ச்செல்வி கொலகாரியாவே மாறியிருப்பான். இப்போ போலீஸ் கேஸ் ஆகும், கண்டிப்பாக இதை நீ அனுப்புன ஆளுன்னு தெரிஞ்சதுன்னா உன்னையே தான் போலீஸ் கேஸில் உள்ளே வைப்பாங்கன்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் எதுவுமே நடந்துடக்கூடாதுன்னு சொல்ல, எப்படியும் கை வெட்டுப்பட்டவன் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்காமலா இருப்பான்னு சொல்லும்போது இல்லை இல்லத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாங்க. இதுக்கப்புறம் என்னடி பார்த்துப்ப, இந்த வீட்டுக்கு ஒரு கௌரவம் இருக்குது, அந்த கௌரவம் எல்லாம் உன்னாலையும் உன் மகனாலையுமே போய் தொலைஞ்சிரும் போல. எங்கள் தமிழ்ச்செல்வியாக தான் இவ்வளோ பெரிய பாவம்லாம் நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்ததுன்னு பார்த்தா, ஆனால் கடைசியில் சொல்ல போனால் தமிழ்ச்செல்வி பண்ணதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு தான் சொல்வேன். நீயும் உன் பையனும் சேர்ந்து பார்க்குற வேலைக்கு தமிழ் மேலே பழி போடணுங்கிறதுக்காக கீழ்த்தரமான வேலையை செய்கிறியடி, நீ எல்லாம் என்ன மனுஷியோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா காரி துப்பாத குறையா பேச மோகனாவும் திட்டுறாங்க. என்ன ஈஸ்வரி, உங்ககிட்டேருந்து நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. என்ன இருந்தாலும் தமிழ் நம்ம வீட்டு மருமக பிள்ளை, அவ எனக்கு மருமகனா உனக்கும் மருமக தானே, நீ ஏன் இப்படி நினைக்க மாட்ற? இங்கே எதுக்கு அவளை எங்கள் வீட்டு வேலைக்காரி மாதிரி நடத்தணும்னு முடிவு பண்ணி இந்த வீட்டுக்கு வெளியில தங்க வச்சது நீ. இப்போ உன் பையனால் அவள் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கா, இன்னைக்கு உன்னால கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கா, இன்னும் எத்தனை கஷ்டங்களை அவள் தாண்டி இங்கே இருக்க போறான்னு தெரியலன்னு சொல்லும்போது சேது ரொம்ப பாவமாக பார்க்குறாங்க. இதுதான் கடைசி சின்னமா, இன்னொரு தடவை எங்கள் தமிழோட விஷயத்துல நீங்கள் தலையிடுறதை நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன், எடுத்த கத்தியை நான் கீழே போட மாட்டேன், தலையை தான் சீவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேது வந்துட்டு ரொம்ப கோபத்தோட எங்கள் கற்பனை நான் பார்க்குறாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எங்கே போனீங்க, என்கிட்ட பார்த்துக்க சொல்லிட்டு போனதுக்கு காரணம் இதுதானா, என்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாமே மாமான்னு சொல்லும்போது இல்லடா சேது, இந்த விஷயம் உனக்கு தெரிய வேண்டான்னு அப்போ தான் சொன்னிச்சு, அதனால தான் சொல்லலைன்னு சொல்கிறாங்க. என்னமோ, ஆனால் நீங்கள் இனிமே எங்கள் எங்கள் தமிழுக்கு பாதுகாப்பாக இருங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போக எங்கள் தமிழ் அப்படியே உடஞ்சி போய் நிற்கிறாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி பக்கத்தில் வந்து கற்பனை கேட்க, நான் வெட்டிட்டேனே வெட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த அதிர்ச்சியிலேருந்து மேலே முடியாமல் இருக்க அங்கே நிற்கிற அப்பத்தான் மோகனாமா எல்லாருமே வந்துட்டு சொல்கிறாங்க, சேது தமிழ் இன்னைக்கு ஒரு நாள் நம்ம வீட்டில் வந்து இருக்கட்டும், பாவம் அவன் ரொம்ப பயந்து போயிருக்கான், வயிற்று புள்ளக்காரி வேற, இந்த நேரத்தில் அவளுக்கு திரும்ப திரும்ப கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்காங்க, எங்கள் போஸை காப்பாற்றணுங்கிறதுக்காக தமிழ் மேலே பழிய போடணும்னு எப்படிப்பட்ட வேலையை பார்த்துருக்கா பாரு இவ, இவளை என்ன பண்ணுறது என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல, நாளைக்கு எப்படியும் பொழுது விடிஞ்ச கையோட எப்படியும் போலீஸ் வருவாங்கல்ல, அப்போ இன்னைக்கு பதில் சொல்லித்தானே ஆகணும் அப்படின்னு மிரட்டிட்டு போக எங்கள் கதறி அழுகுறாங்க ஈஸ்வரியும் சேதுவும் யார்கிட்டையும் எதுவுமே பேசாமல் உள்ளே போக எங்கள் தமிழை வந்துட்டு கூட்டிகிட்டு மோகனா உள்ளே போகிறாங்க. மோகனா உள்ளே போய் கூட்டிகிட்டு போய் தண்ணியெல்லாம் கொடுத்து நீ உட்காருமான்னு சொல்லி எங்கள் டைனிங் ஹாலில் உட்கார வைக்க எங்கள் அப்பத்தா வந்துட்டு என்னம்மா இப்படி ஆயிடுச்சு, எங்களை மன்னிச்சிருமான்னு சொல்லும்போது ஐயோ அப்பத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை எங்களை என்னம்மா பண்ண சொல்கிற, நாங்கள் இங்கே ராஜாங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டு உன்னை வெளியில் தக்க வச்சோம், ஆனால் இங்கே வீட்டில் இருக்க ஆளுங்களாலேயே உனக்கு இவ்வளோ பெரிய ஆபத்து வரும்னு நினைக்கும் போது எங் எங்களால் அதை ஏற்றுக்க கூட முடியலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டால் எங்கள் தமிழ் வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துருக்கேன். தமிழை அங்கே ஓரமாக எட்டி நின்று பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ண மாதிரி செய்து பார்த்துக்கிட்டே உள்ளே போகிறாங்க. தமிழுக்கு எதுக்காக இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்கணும், நான் இங்கே என் குடும்பம் எல்லாரும் சேர்ந்து கொடுத்த கஷ்டம் போதாதுன்னு இங்கே இந்த போஸும் என் சின்னம்மாவும் இப்படி தமிழோட வாழ்க்கையில் விளையாடுற மாதிரியான ஒரு வேலையை பார்த்துருக்காங்களே, கண்டிப்பாக இந்த போஸை சும்மா விட மாட்டேன், அவனுக்கு சரியான பாடத்தை நான் கற்றுக் கொடுக்காம விட மாட்டேன்னு எங்கள் சேது போஸ் மேலே பயங்கர கோவத்தில் இருக்க அங்கே சேது தன்னையே பார்த்துட்டு போகிறத எங்கள் ஓர கண்ணால் பார்த்து மனசளவில் திருப்தி பட்டுக்கிறாங்க எங்கள் தமிழ்ச்செல்வி.